Thirumalai Tirupati பக்தர்களை காக்கும் வெங்கடேஸ்வரர். ஆனால் ஒருமுறை பெருமாளின் தாடையில் ரத்தம் வழிந்த அதிசயமான நிகழ்வு நடந்தது. அனந்தாழ்வான் என்பவர் திருப்பதியில் நந்தவனம் அமைப்பதற்காக பெருமாளின் சேவையில் இருந்தார். ஒரு நாள் அவரது கர்ப்பிணி மனைவி மண் சுமந்து உதவினார். இதை பார்த்த ஒரு சிறுவன், நான் உதவற்றுமா என்றான். ஆனால் அனந்தாழ்வான், நீ வேலை செய்ய வேண்டாம் என்று சிறுவனை அனுப்பினார். சிறுவன், மண் சுமக்கும் புண்ணியம் உன் மனைவிக்கே கிடைக்கட்டும் என்று சொல்லி தன்னாலேயே உதவி செய்தான். அனந்தாழ்வான் கோபத்தில் சிறுவனின் தாடையில் ஒரு கடப்பாறையால் அடித்தார். சிறுவன் ஓடிப்போய்விட்டான். ஆனால் மறுநாள் பெருமாள் சந்நிதியில் அதிசயம். திருப்பதி வெங்கடேஸ்வரர் தாடியிலிருந்து ரத்தம் வழிந்து கொண்டிருந்தது. அசரீரியாக, அனந்தாழ்வா, உன் மனைவி கஷ்டப்படுவதைக் கண்டு நான் அமைதியாக இருக்க முடியாது என்ற பெருமாள் அருள்மொழி கேட்டது. வருந்திய அனந்தாழ்வான் மன்னிப்பு கேட்டார். அப்பொழுது பச்சை கற்பூரம் வையுங்கள், ரத்தம் நின்றுவிடும் என்று பெருமாள் உத்தரவிட்டார். இன்றும் அந்த மரபாகவே திருப்பதி பெருமாளின் தாடையில் பச்சை கற்பூரம் வைக்கப்படுகிறது. இந்த மகத்தான நிகழ்வை பகிர்ந்து உங்கள் நண்பர்களுக்கும் சொல்லுங்கள். கோவிந்தா கோவிந்தா.